ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழம்பொரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் கொஞ்சம் மைதா மாவு எடுத்துக்கிறேன். இந்த ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மைதா மாவு போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் கலக்க முடியும் நம்ம, அதனால் ஓரளவுக்கு நான் மைதா மாவு போட்டுக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போடுறேன். நல்லா ஒரு ஸ்பூன் பெருசாக இருக்கிற மாதிரி பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போடுறேன் நான். அதோட ஒரு பிஞ்சு சோடா உப்பு கலந்துக்கலாம் நம்ம. அது கூட ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் ஃபுட் கலர் எல்லோ கலர் இருந்தால் எல்லோ கலர் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஃபுட் கலர் இல்லை, எல்லோ கலர் இல்லை, ஆரஞ்சு கலர் தான் இருக்குது. அதனால் நான் இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் சோடா உப்பு போட்டோம். இப்போ இதை நம்ம ஒன்றா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதை மாவை ஃபுல்லாக ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் இந்த இனிப்புக்கு சிலர் வந்து 2 உப்பு சேர்த்துப்பாங்க, வேணும்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு நான் அந்த மாதிரி உப்பு சேர்த்து பழக்கம் இல்லை, அதனால் நான் அது போடலை. இப்போ இதோட நாங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிடுறோம். இது பச்சை மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. அந்த பச்சை மாவு பதத்துக்கு கலந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம பழத்தை வெட்டி போட்டுடலாம். இப்போ நான் இதை கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பச்சை மாவு பதம் வர்ற மாதிரி கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆக்கிட்டாலும் மாவு வந்து ஒட்டாது. இப்போ நம்ம பழத்தை கட் பண்ணி எப்படி பஜ்ஜி போடலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதை கொஞ்சம் நான் இந்த ஒரு பழத்தை மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு நீளமானதாக எடுத்து ரெண்டாக கட் பண்ணி அதை 3 துண்டாக போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி வேணுமோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுனா ஸ்லைஸ் வந்து கம்மியாக இருக்கும், சின்ன பீஸாக இருக்கும். அதே பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் நீங்கள் அதை நான் 3 துண்டாக வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் காய வச்சாச்சு. மாவில் முக்கி போட்டு காமிக்கிறேன். மாவில் நல்லா முக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கட் பண்ணுங்க. இப்போ மாவில் நல்லா நான் முக்கி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இதை உள்ளே போட்டுடலாம் நம்ம. ஒரு 2-3 பீசஸ் உங்களுக்கு எப்படி போட முடியுமோ, இல்லை 2 தான் போட முடியும்னா 2 போட்டுக்கோங்க. நான் இது இப்போ 1 ஹவர் ஊற வச்சுட்டு போட்டிருக்கேன். மீடியமில் வச்சுக்கோங்க ஃப்ளேமு.
இதே நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இதை ரெண்டாக வெட்டி போட்டிங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் குறுக்க வெட்டிட்டு அதை மூணாக வெட்டிக்கோங்க நீங்கள். இல்லை உங்களுக்கு பெருசாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் ரெண்டாக வெட்டி போட்டுக்கோங்க. இப்போ வெந்ததும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பக்குவம் வர வரைக்கும் நம்ம பொரிச்சிட்டு அப்புறம் எடுத்துடலாம். நீங்கள் பாருங்கள், இப்போ வெந்துருச்சு இது. பாருங்கள், பழம்பொரி ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷத்தில் நம்ம பொரித்து எடுத்துடலாம். அதை ஊற வைக்கிறதுக்கு தான் நமக்கு டைம் ஆகும். மற்றபடி 5 நிமிஷத்தில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ பண்ணியாச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.